நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக ஒரு அப்பார்ட்மெண்ட் டைப்பில் ஒரு வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம்.
வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
இந்த property G+1 ground floor first ஃப்ளோருமே இருக்குது. மொத்தம் வாடகை 50,000 ரூபாய் கிட்ட வருது. ஒரு வாட்டர் லைனு, 3 EB line இருக்குது. DTCP approval, RERA approval எல்லாமே இருக்குது. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குது. ஒரு போர்வெலும் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 BHK மாதிரி 4 போர்ஷன் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு டிகேடி மில்லிருந்து கணபதிபாளையம் போகிற வழியில் மலையப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த பட்ஜெட் 1.25 கோடி ரூபா சொல்கிறாங்க. பேங்க் லோன் இருக்குது. உங்களுக்கு லோன் வேணும்னாலும் இது நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு ஸ்பெஷலி இருக்கிற இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட தளிர் பதிவு எண் 2157.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.